மீனம்,
ThreeSixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் ஆவணி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும், இதான் பார்க்குறோம். மீனம் அப்படின்னாலே குரு குரு பகவானுடைய ஆதிக்கம், அனுக்கிரகம், அனுகூலத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. இது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு வீடியோலையும் இதை நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா இது தெரிஞ்சால் தான் நீங்கள் மற்ற விஷயத்தை கேட்க முடியும். ஏன்னா நம்ம என்ன யாராவது ஒரு அம்மா அப்பாவுக்கு பிறந்திருப்போம் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் பிறந்த ராசி எந்த கிரகத்தை ஆளுகிறதோ அந்த கிரகத்தை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். உங்களை ஆளுகின்றவர், ஆளுக உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுறவர், அனுகிரகம் பண்ணுறவரும் குரு பகவான் தான். அவர் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார். அவருமே மிருகசீச நட்சத்திரம் செவ்வாய் பகவானோட சஞ்சரிக்கிறார். அந்த செவ்வாய் பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல, அப்புறம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் அஞ்சாம் இடத்துல. மெயினாக இவங்க ரெண்டு பேர் தான் உங்களோட பயணம் பண்ண போகிறவங்க. இது மட்டும் இல்லை, மற்ற கிரகங்களும் நமக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்கிறாங்க, அவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு என்னென்ன பலன்களை செய்ய போகிறாங்க, இதை தான் இப்போ பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிக்கு முதல்ல உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடம் ஜோதிட சாஸ்திரம் என்னை பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகூலமான ஸ்தானம். காரணம் என்னென்னா, இறைவன் தோன்றா துணையாக இருக்கக்கூடிய ஸ்தானம். வாழ்க்கையில் நமக்கு எப்பையெல்லாம் பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கும், அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு இறைவன் யாரையாவது அனுப்புவார். அப்படிப்பட்ட காலம். ஸோ அந்த காலங்களில் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல குரு இருக்குது, தனித்த குரு இருக்கிறது, இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு. உங்கள் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு யாரோ வர போகிறாங்க, அல்லது ஹெல்ப் பண்ண போகிறாங்க, அல்லது ஏதோ ஒரு விதத்தில் அட்வைஸ் பண்ண போகிறாங்க. இதுதான் முக்கியமான விஷயம். இந்த மாதம் நம்முடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும், ஃபினான்ஷியல் பொசிஷன் அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ரெண்டாம் அதிபதி செவ்வாய் பகவான் நாலில், அப்புறம் அஞ்சில். இந்த நாலாம் இடத்துல உங்கள் ரெண்டாம் அதிபதி தொடர்பு கொண்டாலே நீங்கள் ரொம்ப நாளாக உங்களுடைய கனவு, உங்களுடைய இடம் வாங்குறது, அல்லது ஒரு வீடு வாங்குறது, அல்லது காலி மனை வாங்குறது, அல்லது வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ஐடியாவில் இருந்தால் இந்த மாதம் இதெல்லாமே நடக்கும். இந்த ராசி பலன் பார்க்குறதே எதுக்காக அப்படின்னா, இந்த மாதம் நமக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா. பாதகமாக இருந்தாலும் அடக்கி வாசிங்க, சாதகமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப வேகமாக மூவ் ஆகுங்க. அதுக்கு தான் நீங்கள் ராசி பலன் பார்க்குறது. அப்படி பார்க்குற போது இந்த மாதம் இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், இது எல்லாமே நீங்கள் வாங்குறதுக்கு, பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான கிரக நிலைகள் இருக்குது. அதுக்கு தகுந்த பொருளாதாரம்னா ஓரளவுக்கு உங்களுக்கு கேட்ட இடத்துல பணம், கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது எல்லாமே நீங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி தான் வாங்கணும். ஏன்னா உங்களுடைய கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான், அவருமே மகம் பூரம் உத்திரம் இந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும். நீங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது? ஒரு பக்கம் முயற்சி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க, சின்ன சின்ன தடை இருக்கும். அந்த தடைகள்லாம் தகர்த்தெறிஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உண்டு. ஆக பிரச்சனை இல்லாத ஆள், பிரச்சனை இல்லாத விஷயங்களே கிடையாது. ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கும் போதே நம்ம அதுக்காக யோசிச்சுட்டு இருக்கணுங்கிறது இல்லை. இறையருளால் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறனால இறைவனை நினச்சி நீங்கள் காரியத்தை செயல்படுத்துங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதில் சின்ன தடை இருந்தாலும் இறுதியான வெற்றி உங்களுக்கு தான். உறவுகள் விஷயத்தில் கவனம். உறவுகள் நட்பும் இல்லை பகையும் இல்லை, உறவுகளால் பிரச்சனைகள் தான் நமக்கு இருக்குது. அதனால் பொறுமையாக இருங்க. நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளால் ஒரு பக்கம் பிரச்சனை, இன்னொரு பக்கம் நன்மை, ரெண்டுமே கலந்து தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்க வாய்ப்பு இருந்தால் மாறுங்க, இல்லைன்னா மாறாமே இருக்கலாம். அது இல்லாமல் ரொம்ப நாளாக என்னுடைய சொத்துக்கள் விற்காமல் இருக்குங்கிறவங்களுக்கும் விற்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நான் இந்த வீடியோ ஆரம்பத்திலே வாங்குவதை பற்றி தான் சொன்னேன். இங்கே விற்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. இது ரெண்டும் எப்படி சாத்தியம்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படி இருக்கோ நீங்கள் வாங்குங்க. யாருடைய ஜாதகத்திலலாம் சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்பு இருக்கோ விற்று அதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனாலும் ப்ராப்பர்ட்டி விற்பது நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இல்லை. யார் வாங்குறாங்களோ அவங்க லாபம் அடைவார்கள். இதுதான் யதார்த்தம். தேவை இருந்தால் ட்ராவல் பண்ணுங்கள், இல்லைன்னா ட்ராவல் அவாய்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவையில்லாத மன உளைச்சல்கள் வேண்டாம், மன குழப்பங்கள் வேண்டாம். பொறுமை நிதானமாக இருங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் அதிபதி புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் ஆறாம் இடத்துக்கு வர்றார். ஸோ உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. அதில் இந்த மாதம் பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது எஜுகேஷனல் எக்ஸாமினேஷன் எழுதினா பாஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தாலும் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதம் நான்காம் இடம் நீங்கள் லேண்டு வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ யாரெல்லாம் வந்து விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ நார்மலான மகசூல் அல்லது நார்மலான லாபம் உண்டு. நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லை. இந்த மாதம் பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம்தான் உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸு, உற்பத்தி சார்ந்த வருமானங்கள், லாபங்கள், சம்பாத்தியங்கள். ஆக மீனராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நார்மலாக இருக்குது, புகழ் அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் சுமார். அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும், புகழ் அந்தஸ்தை கொடுக்கும். ஸோ நீங்கள் இந்த காலங்களில் பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது பொறுமையாக இருங்க. இந்த காலத்தில் மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குகிறேன், டிஜிட்டல் கரன்சி வாங்குகிறேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் பொறுமை. குறிப்பாக கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் அடக்கி வாசிங்க. எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும், அதாவது யூக வணிகங்களும் இந்த மாதம் நமக்கு சாதகமாக இல்லை.
நார்மலாக நான் பண்ணித்தான் ஆகணுங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலனால் அடக்கி வாசிங்க. இந்த காலத்தில் ரொம்ப நாளாக திருமணம் நடக்கலைங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் இந்த மாதம் நார்மலாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும், அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. இந்த மாதம் நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சனி பகவான் பார்க்குறார். ஏற்கனவே சர்வீஸ் ஸ்தானாதிபதி உங்களுக்கு சூரியன் அங்கே தான் இருக்கார். அப்படி இருந்தாலே நீங்கள் யாரெல்லாம் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்களோ, ரிசல்ட்டுக்காக காத்திருக்கீங்களோ பாஸ் பண்ணுவீங்க. குறிப்பாக கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதி பா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு, ரிசல்ட் வந்தால். அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் எந்த கரியரில் இருந்தாலும் சரி, ஜாபில் இருந்தாலும் சரி, ப்ரொஃபஷனில் இருந்தாலும் சரி, வேலை ஓரளவுக்கு நல்லா இருக்குது. உங்களுடைய கொலீக்ஸும் சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியரும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாமே இந்த சர்வீஸில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரெகக்னைஸ் இந்த மாதம் இருக்குது. அது இல்லாமல் ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேன், போனஸ் எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த எதிர்பார்ப்பு என்பது உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ வேலையில் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கான அங்கீகாரம், ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் லோன் எதுவும் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். அது ஆரம்பத்திலேயே சொன்னேன். காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எதாலும் பாஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் உங்களுடைய எதிரிகள், நேரடியான மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய ஆண் வேலையாட்களால் நல்ல பலன்கள், அதே சமயத்தில் அவர்களால் பிரச்சனைகள் ரெண்டும் இந்த மாதம் உங்களுக்கு கலந்து இருக்குன்னு தான் சொல்லணும். அவசரம் அவசியம் இருந்தாலே லோன் வாங்காதீங்க. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். குறிப்பாக யாருக்கெல்லாம் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்குது, நீரோ நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க இந்த மாதம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நார்மலாக இருக்கும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள், நல்லபடியாக முடியும். அது இல்லாமல் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. நீங்கள் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க உலகம் முழுவதும் ஆன்சைட்டில் ஸ்ட்ரகிள் இருந்தால் கூட உங்களுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அதனால் தாராளமாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்குது. வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். இந்த மாதம் நீங்கள் பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும். அதெல்லாமே ஏதாவது பிஎன்ஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அதை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா நல்ல விதமான செய்திகள் உங்களுக்கு வரும்.
அதோட நீங்கள் வெளியூரில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்னவாக ஆசைப்படுறீங்களோ அதுவே உங்களுக்கு நன்மையாக முடிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை நார்மலாக தான் இருக்கும். ஸோ உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்கள். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் ஆஞ்சநேயருடைய வழிபாடு, குறிப்பாக பைரவரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, விநாயகரையும் மகாலட்சுமியும் தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றங்கள் அமையும். நன்றி, வணக்கம்.